மார்கழி கனவு 30 நாள் 30 பாடல் வரிசையில இன்னைக்கு அஞ்சாவது பாட்டு மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை. மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய். குழந்தைங்க எப்பவுமே அவங்கள பெத்தவங்களுக்கு நல்ல பேர் வாங்கி தரணும். இது எல்லா பெற்றோர்களோட ஆசைதானே. அதுதான் ஈன்ற பொழுதினும் பெரிதுவக்கும் அப்படின்னு திருவள்ளுவரும், இங்கிவனை நான் பெறவே என்ன தவம் செய்து விட்டேன் அப்படின்னு பாரதியாரும் சொல்றாங்க. இந்த பாட்டுல கோதை என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். எல்லாரும் வியக்கிறபடியா பல லீலைகள் செய்யற இறைவன் கண்ணன் மதுரால பிறந்து யமுனை ஆத்தங்கரையில விளையாடி மகிழ்ந்தவன். ஆயர்பாடியில தவழ்ந்தான். அவனோட குறும்பு பொறுக்க முடியாம யசோதா அவனோட இடுப்புல கயிறை கட்டி வச்சா. அந்த தழும்போட இருக்கிற கிருஷ்ணன் இது மட்டும் இல்லாம அவனை பெற்றதுனாலேயே தேவகியும் வளர்த்ததுனால யசோதாவும் ரெண்டு அம்மாவையும் பெருமை அடைய செஞ்சவன் நம்ம கண்ணன். அவனை பாக்குறதுக்கு சுத்தமான தண்ணியில குளிச்சு நிறைய பூக்கள் எடுத்துட்டு நம்ம அவனை புகழ்ந்து பாடினா எந்த பிறவியில செஞ்ச பாவங்களும் இனி நமக்கே தெரியாம செய்ய போற பாவங்களும் அப்படியே காணாம கரைஞ்சு போயிடும். கண்ணனோட அம்மா மட்டும் இல்லைங்க, ஒரு குழந்தைய பெத்தா அந்த குழந்தைனால அந்த குழந்தைய பெத்த ஒவ்வொரு அம்மாவும் பெருமைப்படணும், போற்றப்படணும். அதுதான் நம்ம அவங்களுக்கு செய்யற கடமை இல்லையா? நாளைக்கு அடுத்த பாட்டோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்.